வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனல்ல இன்றைய கவிதை காதல். சில கருத்து வேறுபாடுகளால் பிரிவை ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த காதலனின் கண்ணீர் கவிதை இது. வாங்க கேட்கலாம். என்னவளே என் இனியவளே, சிட்டுக்குருவியாய் சிறகடித்து பறந்தோம், சீட்டியடித்தே போகும் காற்று, விட்டு பிரிய விட்டதில்லை நம் வானம், சில்லென்ற சூரியன், கொதிக்கும் நிலவு, நாம் கண்டது நம்மை கொண்டது. ஆமாம், இரவு பகலாக விழித்திருந்து நீ அன்பு விதைப்பாய், நான் கவிதையாய் அறுவடை செய்வேன். ஒரு இரவுக்குள் ஓராயிரம் பகல் பொழுதுகளை வாழ்ந்து முடித்திருப்போம். நம் பிரபஞ்சத்தின் நீண்ட இரவுகளும் தூண்ட முடியும் உணர்ச்சிகளை தீண்டக் கொடுத்ததே இல்லை. நம் பிரபஞ்சத்தின் நீண்ட இரவுகளும் தூண்ட முடியும் உணர்ச்சிகளை தீண்டக் கொடுத்ததில்லை. வேண்டிக் கேட்ட வரம் காதல் மட்டுமே. இல்லறம் இனித்தது, இல்லாத அறம் என இறைவன் நகைத்தது அது. ஆமாம், காயும் கனியும் நிறைந்த இந்த மரத்தின் வேர்வரை சென்று உறவாடும் மாமழை நீதானே. களங்கமற்ற ஜோடியாய் காலமெல்லாம் வாழ நம்மை விளங்க மறுக்கும் மானிடர்க்காய் பொறுமையோடு மறுமை வரை காத்திருப்போம் என்றோம். அதற்காக விளக்கமின்றி கலக்கமாக பழக்கமில்லா பரிதவிப்பை வழக்கமாக்கலாமா என் உயிரே? என் இதயம் நீ என்றாயே, துடிக்கிறதே, தெரியவில்லையா? நாம் காதல் வளர்த்த அலைபேசி அழைத்து பேச கேட்கவில்லையா? எனக்காக வளைந்த என் வானவில்லே, எனக்காக வளைந்த என் வானவில்லை, நம் காதலுக்கு வானமே எல்லை என்றாயே, எல்லை தெரிகிறது. என் காதல் தேவதை எங்கே? என் கேசம் வருடும் போதெல்லாம் உன் வெட்கம் திருடுவேனே. பாலினம் மறந்து புது பாதை அமைப்பாயே, அதைத்தானே நான் புதுக்கவிதை என்று மக்களை ஏமாற்றுவேன்.
செல்லமாக நீ மறுக்கும் போ என்ற ஒற்றை வார்த்தை என் காதில் வந்து வந்து அறைவதால் நிலைகுத்தி நிற்கிறேன். போ என்று சொல்லி நீ வருவதுதானே இயல்பு. ஏனடி தாமதம்? என் ஆவிதமே, அன்பின் அடைமொழியே, என் ஆனந்தமே, ஆனந்தத்தின் அடைமழையே, என் ஆணவமும் நீதானே. என் கர்வம் தொலைத்தா நான் நிற்கிறேன். எனக்கு சர்வமும் நீயாகவா இருந்தாய்? உன் அன்பை வாஞ்சையோடு சுமப்பதால் உன் நினைவுகளை சுமக்க முடிவதில்லை. இப்போதெல்லாம் அவை வரிசையாக வருவதால் தடுமாறி விழுகிறேன். பிரியமானவளே, கனவுகளை எழுதும்போது கவிதை என்றார்கள். நினைவுகளை எழுதினால் ஒப்பாரி என்பார்களோ? நீயும் நானும் காதலித்தோமா? காதல் தானே நம்மை காதலித்தது. என் நினைவுகள் உன்னை தின்று கொண்டுதான் இருக்கும். நம் காதல் காலத்தை வென்று கொண்டுதான் இருக்கும். ஆனால் இத்தனை நாட்கள் உன்னால் பேசாமல் இருக்க முடிகிறது என நினைக்கும் போது என் கோபமும் புரிந்து கொள்வாய் என நினைக்கும் உன் உரிமையும் சேர்ந்து என்ன சொல்ல? வா, கலவரக் காதலையும் வன்முறை ஊடலையும், வா, கலவரக் காதலையும் வன்முறை ஊடலையும் பார்க்கட்டும் இத்தேசம். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை Subscribe பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.